ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்திருக்கேன். பேக்ரவுண்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா பிரியா இல்லாமல் எடுக்கிற ஃபர்ஸ்ட் வீடியோ இது. சரி, ஊருக்கு வந்திருக்கேன். 2 நாள் தான் லீவு. அதனால் பிரியா வந்து எதுக்கு 2 நாள் அலைச்சல் எதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே விட்டு வந்துட்டேன். பிரியா வந்து அம்மா வீட்டில் இருக்காங்க. நான் வந்து இங்கே மெயினாக இங்கே வந்ததுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கு வந்து ஏற்கனவே வாங்கின tvs xl bike வந்து ரொம்ப பழசாயிடுச்சு, ரொம்ப ஸ்டார்ட் ஆக மாட்டேது, நிறைய ப்ராப்ளம். அதனால் ஒரு புதுசாக வந்து ஒரு tvs xl bike ஒன்று வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயினான ரீசன் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்ற ரீசனுக்காக தான் நான் வந்து ஊருக்கு வந்திருக்கேன். ஸோ 2 நாள் லீவ் வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதுக்கு தான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கேன், கிளம்ப போகிறோம். ஸோ நம்ம வந்து காட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே போட்ட மக்காச்சோளம் நம்ம அடித்து போட்டாச்சு. இப்போ போட்ட மக்காச்சோளமும் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்ட மக்காச்சோளமும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. கருது பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்சான ஸ்டேஜுக்கு நல்லா வந்துருச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. வெயில் காலம் வந்து ரொம்ப பயங்கரமாக அடிக்குதுங்க. இங்கேயும் வந்து தண்ணி பற்றாக்குறை கொஞ்சம் போயிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் மேனேஜ் பண்ணி தான் கட்டிகிட்டு இருக்காங்க. நல்லா பச்சை பசேல்னு பசுமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. ஸோ இவ்வளோ நாளாக அங்கே சிட்டியில் இருந்துட்டு அங்கே இங்கே வந்து நல்லா பசுமையாக பார்க்கும்போது வந்து நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக வந்து பார்க்கவே நல்லா இருக்குது. ஓகே, இப்போ நம்ம கிளம்பலாம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் அங்கே போயிட்டு வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த வண்டி தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ அப்பா வந்து க்ரீன் கலர் வண்டியே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குது, லுக்காகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வண்டியை வாங்கி கொடுத்துட்டேன். ஸோ அந்த வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கனால ஒரு 3000 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா வந்துச்சு. ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எடுத்த வண்டி வந்து செல்ஃப் இல்லை. அதனால் வந்து அப்பா கொஞ்சம் கால் வலி அப்படின்றனால செல்ஃப் வச்ச வண்டியாகவே நான் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். காட்டை அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பேக் சைட்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே நாங்கள் வந்து மக்காச்சோளம் தான் போட்டிருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாழை மரம் இருக்குது. இதை வந்து பார்க்கும்போது வந்து பக்கத்தில் நிறையா வந்து கொலை போட்டிருக்கு பாருங்கள். இங்கே கூட இருக்குது, அப்படியே காட்டுறேன் பாருங்க. ஒரு 3, 4, 5 வாழைத்தார் வந்து போட்டிருக்கு. இதோ இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று போட்டிருக்குங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய வாழைப்பழம். நாங்கள் வந்து மொந்தம்பழம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உங்கள் ஊர் சைடில் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அங்கே ஒன்று இருக்குது, உள்ளே ஒன்று இருக்குது, தெரியுதான்னு தெரியல. ஸோ இங்கே வந்து நல்லா இருக்குது, நல்லா கூலிங்காக இருக்குது இடம். அப்படியே அப்படியே கட்டில் போட்டு படுத்து தூங்கலாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இடம் வந்து ரொம்ப நிழலாக இருக்கனால காற்று நல்லா அடிக்குதா. சாப்பிட்டு வந்து ஒரு கட்டில் போட்டு படுத்தோம்னா சூப்பராக ஒரு தூக்கம் வரும். இங்கே மக்காச்சோளம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான ஸ்டேஜில் இருக்குது. இது வந்து வேக வச்சு சாப்பிட்லாம், அந்த ஸ்டேஜில் இருக்கும். ஸோ முடிஞ்சால் போகும்போது நல்ல ஸ்டேஜாக இருந்ததுன்னா ஒரு 4-5 கருதை எடுத்துகிட்டு போகணும். பிரியா அதை வந்து விரும்பி சாப்பிடும். ஸோ அதனால் நம்ம முடிஞ்சால் எடுத்துகிட்டு போகணும். இந்த டைம் வந்து விதை போட்டது எல்லாமே பார்த்திங்கன்னா மெஷின்லேயே போட்டாங்க. நான் லாஸ்ட் டைம் வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். மெஷின் வந்து மெஷின்லேயே போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும், அது இல்லாமல் கொஞ்சம் வேலையும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் ஒன்று வாங்கி கொடுத்தேன். 6000 சம்திங் நினைக்கிறேன், 6500 6800ன்னு தெரியல. ஸோ அதிலே வாங்கி கொடுத்தேன், அதிலே வந்து போட்டாங்க. இப்போ வந்து நம்மளோட பிளேஸ்க்கு வந்தாச்சு. இந்த இடத்துல தான் மோஸ்ட்லி நாங்கள் வந்து அதிகமாக இருப்போம். நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடி போட்ட கிராமத்தில் போட்ட வீடியோஸ்லேயே வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதிகமாக நம்ம வந்து இங்கே தான் ஆடு மாடு எல்லாம் இங்கே இருக்கனால கொஞ்சம் கூலிங்காகவும் இருக்கும், வந்துட்டு போகிறது கொஞ்சம் சூப்பராக இருக்கும், இடமே வந்து கொஞ்சம் நல்லா காற்று வரும் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து இங்கே தான் மோஸ்ட்லி இருப்போம். ஸோ இப்போ ரீசெண்டாக போட்ட கண்ணுக்குட்டி வந்து இவர் தான். ஸோ ஒரு விளாக் எடுக்கலாங்களா? மூந்து பார்க்குறாரு என்னமோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஹாய், புதுசுங்கிறதுனால அப்படியே பார்க்குது. ஓகே, நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா காட்டில் வந்து மாட்டுக்கு மட்டும் தட்டா கொஞ்சம் ஒரு 2 வயல் போட்டிருக்கோம். மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தான் போட்டிருக்கோம். அந்த சைடில் பேக் சைடெலாம் தெரியுது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே மக்காச்சோளம் தான். ஸோ இங்கே மட்டும்தான் இங்கே கொஞ்சம் வந்து ஸோ இந்த வயல் பார்த்தீங்கன்னா இந்த வயலும் அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் மேட்டில் போட்டிருந்தாங்க, அது ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து தட்டா போட்டிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிறத நம்ம வந்து கண்ணுக்குட்டி தான். ஒரு 2 மாடு ஒரு 2-3 கண்ணுக்குட்டிலாம் இருக்குது. செல்லக்குட்டி காது பாருங்க, நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வச்சிருக்கு பாருங்க. சொன்ன உடனே காதை வளைச்சிருச்சு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க. ஹாய், சூப்பர். அப்படியே நில்லுங்க. காது பாருங்க, நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. ஹாய் ஹாய் ஹாய், திரும்பப்பா, வெக்கப்படக்கூடாது. திரும்புங்க, இங்கே கொஞ்சம் திரும்புங்க, திரும்புங்க. Hi hi, super. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட கிராமத்தில் போட்ட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி வந்து நிறையா இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா எல்லாம் விற்றுட்டாங்க, சமாளிக்க முடியல, அங்கங்கன்னு ஓடிக்கிட்டே இருக்குது. காட்டுலேயும் நம்ம பயிர் பண்ணியாச்சு, வேறு எங்கேயும் போய் மேய்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்பா அம்மா 2 பேர் தான் இருக்காங்க, அதனால சொல்லிட்டு வேலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, மாடு பார்த்துக்கணும், காட்டுக்கு தண்ணி கட்டணும். ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்கனால ஆட்டுக்குட்டிலாம் கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. இப்போ வந்து காட்டுறேன் பாருங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு பெரிய ஆடு, ரெண்டே ரெண்டு குட்டி ஆடு, மொத்தம் 3 ஆடு தான் இருக்குது. மற்றது எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஏதோ பக்கத்தில் வராங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆடு பாருங்க வருது பக்கத்தில். ஹாய், இவரில் நல்லா போஸ்ட் கொடுப்பாரு. கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பெரிய ஆடு. இந்த ஆடு வந்து ஆரம்பத்துலேருந்தே எங்கள்கிட்ட இருக்குது. மற்ற ஆடை சேல் பண்ணாலும் இந்த ஆட்டுக்குட்டி வந்து அந்த ஆடை பெரிய ஆடை வந்து சேல் பண்ண மாட்டோம். ஏன்னா இது நல்லா குட்டி நல்லா நல்லா போடும். ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா 4 குட்டிலாம் போட்டிருக்கு, 3 4 2. ஸோ இந்த மாதிரி தான் போடும். அதனால் வந்து இந்த ஆடை மட்டும் கொடுக்க மாட்டோம். இது ஆரம்ப ஸ்டேஜிலேருந்து எங்கள்கிட்ட இருக்குது. ஹாய், என்ன கை கொடுக்குறியா? கை கொடு. கையில் ஒன்றும் இல்லை. ஏய், கையை பிடிச்சி கடிக்கிற?
இந்த தார் பார்த்தீங்கன்னா பழுத்துருச்சுன்னு சொல்லிட்டு அப்பா வந்து வெட்டிட்டு வந்துட்டாங்க. நம்ம சைட்லேயும் பார்த்தீங்கன்னா வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. சரி இளநீ குடிக்கலான்னு வந்திருக்கேன். சரி ஒரு 2 இளநீ குடிக்கலாம். ஏன்னா அங்கே வந்து நம்ம கோயம்புத்தூரில் வந்து இளநீ குடிக்கிறோம், 40 ரூபா ஒரு இளநீ. ஸோ வெளியில் நிறைய பேர் குடிப்பீங்க இந்த வெயில் டைமில். சரி நம்ம மரத்தில் இருக்குது, நம்ம வந்து வெட்டி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போ என்னப்பா 2 இளநீ குடிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். பிரியா சார்பாக ஒரு இளநீ குடிக்கிறேன். ஸோ பிரியாவுக்கும் சேர்த்து நானே குடிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மேடம் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல வீடியோ பார்த்துட்டு. சரி இப்போ மரத்தில் வந்து எந்த சைடு இளநீ இருக்குன்னு தெரியல. ஸோ இந்த மரத்தில் தான் எடுக்கலான் இருக்கேன். ஸோ இதில் எந்த பக்கம் இளநீ இருக்குன்னு பார்த்துட்டு நான் கீழே பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். 2 இளநீ பிடுங்கியாச்சு. ஸோ ஆட்டி பார்த்தேன், தண்ணி ஆடலை, நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இலசா இருக்கா முத்தி இருக்கான்னு தெரியல. இப்போ வந்து வெட்டி பார்க்கலாம். இது வந்து எனக்கு, இது வந்து பிரியாவுக்கு. ஸோ இப்போ வந்து நான் வெட்டி எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். இளநீ வெட்டியாச்சு. பதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ரொம்ப இலசாலாம் இல்லை, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா அந்த லேயர் உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் வந்து இளநிக்கு கொஞ்சம் அது அடுத்த ஸ்டேஜில் இருக்குது. ரொம்ப இலசாலாம் இல்லை, கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. ஒரு இளநீ குடிச்சாச்சு. ஸோ அடுத்து ரெண்டாவது இளநீ. ஸோ 2 இளநீ குடித்தா நல்லா ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஏன்னா வந்து மீடியமான தேங்காய் தானே. ஸோ அதனால் 2 இளநீ குடித்தா தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அதே போல் கிளைமேட் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே வீட்டில் இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அங்கே வீட்டில் வந்து ஒரே அனலாக இருக்குது. இங்கே வந்து நல்லா கொஞ்சம் மரம்லாம் இருக்குன்னா நல்லா கொஞ்சம் காற்று வருது, கொஞ்சம் நல்லா இருக்குது. தண்ணி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் இளநியே கொஞ்சம் சூடாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கொஞ்சம் பதம் வந்து இன்னும் கொஞ்சம் இளம் பதமாக இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. So back to Coimbatore. சரி போகும்போது என்ன எடுத்துகிட்டு போகலான்ட்டு பார்க்கும்போது வந்து தேங்காய் இல்லை அங்கே. சரி அதனால் தேங்காய் கொஞ்சம் அடியில் எடுத்திருக்கேன். ஸோ அடியில் இருக்குது தேங்காய் இருக்குது. மக்காச்சோளம் ஒரு 5-6 கருது வந்து எடுத்துட்டேன். ஸோ பிரியா வந்து விரும்பி சாப்பிடுவோம், அதனால் மக்காச்சோளம் கொஞ்சம் உடச்சி எடுத்துக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா 3 காய், இது வந்து பஜ்ஜி போடுறதுக்கு யூஸ் ஆகும் வாழைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. சரி ஒரு 3 காய் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். காலையில் சொன்னோம் பார்த்தீங்களா ஒரு தார் வந்து பழுத்துருச்சுன்னு. ஸோ அதில் வந்து ஒரு சீப்பு எடுத்துக்கிட்டேன். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து புளிச்சக்கீரை இருக்கடா, புளிச்சக்கீரை எடுத்துகிட்டு போடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த வாழைப்பூ இருக்குது எல்லாம் சொல்கிறாங்க. நம்மளால் வெயிட் இதுக்கு மேலே தூக்க முடியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் என் கூட கெஸ்ட்டு 2 பேர் வர போகிறாங்க.
என் கூட கோயம்புத்தூருக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ட் 2 பேர் வர போகிறாங்க. ஸோ யாருன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பிரியா இல்லாமல் எடுக்கிற ஃபர்ஸ்ட் vlog இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கோயம்புத்தூரில் பார்க்கலாம்.